Hi, welcome all. பெரியவங்களுக்கு மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் போடக்கூடிய ரொம்ப ஈஸியான எஃபெக்டிவான வெறும் 3 இன்க்ரீடியன்ஸில் யூஸ் பண்ண ஹேர் பேக்கை பற்றின வீடியோவை தான் பார்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயத்தை நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போது அதை தண்ணி கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை அப்படியே பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை தலைக்கு இப்போது அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக்கை 3 இன்க்ரீடியன்ஸில் ரெடி பண்ணது அப்படின்னாலும் இதோட எஃபெக்ட்ஸ் வந்து நிறையாவே இருக்குது. இந்த ஹேர் பேக்கை வந்து என் பொண்ணுக்கு இருக்கிற டேண்ட்ரஃப் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காகவும், அவளுக்கு கீழே வந்து கொஞ்சம் ஹேர் வந்து ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் ஆகிருக்கும், அதாவது கீழே எல்லாம் அந்த நுனியில் உடஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் டைமில் வந்து சீக்கிரமாக அவளுக்கு தலையை சீவ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் நான் ஹேரை வந்து கட் பண்ணி விட்டுருந்தேன். அதனால் அழுதுகிட்டே இருப்பாள், எனக்கு லாங் ஹேர் வேணும் அப்படின்னு சொல்லி. அதனாலேயே இந்த பேக்கை வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இவளுக்கு முடி கொட்டுற பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் முடி க்ரோத் ஆகிறதுக்கும் இந்த ஹேர் பேக் வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், இப்போ நான் ரிசல்ட் என்னென்னு உங்களுக்கு நேராகவே காமிக்கிறேன். அவளுக்கு என்ன தான் பண்ணாலும் டேண்ட்ரஃப் அப்படிங்கிற ப்ராப்ளம் கிடையாது. அதனாலேயே இதை வந்து நான் கண்டினியூவாக, அதாவது மந்த்லி ட்வைஸ் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்டிஷன்ஸாக எடுத்து ஸ்கேல்ப்லேருந்தே இதை நல்லா நம்ம அப்ளை பண்ணிட்டு வரணும். இந்த ஹேர் பேக்கை நம்ம போட்டுட்டு ரொம்ப நேரம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. குளிக்க போகிற நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நம்ம அப்ளை பண்ணிட்டு போய் மைல்டு ஷாம்புவை வச்சு நம்ம வாஷ் பண்ணிட்டாலே போதும். இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இல்லை குளிர் எனக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க இந்த பேக்கை வெயில் காலத்தில் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இன்னும் எனக்கு வந்து பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அதாவது உஷ்ணமாக இருக்குது, பாடியோட ஹீட்டை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறவங்க வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி பேக்கை போட்டு குளிக்கிறதுனால பாடியோட சூடு கம்மியாயிரும். என் பொண்ணுக்கே வந்து நிமோனியா ப்ராப்ளம் இருக்குது. அவளுக்கு அந்த குளிர்காலத்தில் வந்து வெயில் இருக்கிறப்ப மட்டும்தான் இதை நான், அதாவது மந்த்லி ஒன்ஸ் ஒரு தடவை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ சம்மர் சீசன் வெயில் நல்லாவே இருக்குல்ல, ஸோ அதனால அவளுக்கு வந்து வாரத்தில் ஒரு தடவை, முடிஞ்சால் 2 தடவையாவது நான் ஹேர் வாஷ் பண்ணிடுறேன். என் பொண்ணு சின்ன பொண்ணு அப்படிங்கிறதுனால இவளுக்கு வந்து இவ்வளோ கம்மியான இன்க்ரீடியன்ஸில் இந்த ஹேர் பேக்கை நான் பண்ணிகிட்ருக்கேன். இதுவே நம்ம பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இது கூட மருதாணி இலை, முட்டை, இன்னும் இது கூட நமக்கு வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸை நம்ம யூஸ் பண்ணி ஹேர் பேக்கை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். கைஸ், இப்போ ஃபுல்லாகவே ஹேர் பேக்கை வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். பாருங்கள், ஹாஃப் அன் ஹவர் அதுக்குள்ளே இது வந்து நல்லாவே ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமா இவளுக்கு தலைக்கு குளிக்க வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணுற டைம்லேயே இவளுக்கு ஹேர் ஃபால் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி கொத்து கொத்தாக முடி கொட்டும், ஆனால் இப்போ ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிருக்கு. டிஃப்ரெண்ட் உங்களுக்கே நல்லா தெரியும் பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிருக்கு. இது வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி என் பொண்ணோட ஹேர் இப்படி தான் இருந்தது. இந்த பேக்கப்பட்டால் ஓவர் நைட்லேயே வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. மினிமம் 3 மந்த்ஸ் ஆகுது டைம் எடுத்துக்கும். பாருங்கள், இப்போது ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. தலைக்கு குளிச்சு முடிச்சிட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சுத்தமாகவே டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் அப்படிங்கிறது கிடையாது. ஹேரோட டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். எவ்வளோ சாஃப்டாக, சில்கியாக, சிக்கே இல்லாமல் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கிளாஸி ஹேர் வேணும்னா இது கூட எக் ஒயிட்டை நம்ம யூஸ் பண்ணால் சில்கியாக, ஷைனியாக பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஏற்கனவே வெந்தயத்தில் வந்து அந்த சாஃப்ட்டு சில்காக இருக்கக்கூடிய அந்த மாய்ஸ்சரைசர் தன்மைங்கிறது நிறையாவே இருக்குது அதில். ஸோ இது கூட எக்கு தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் அதிகமான இன்க்ரீடியன்ஸை குழந்தைங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணி ஹேர் பேக்கை போடுறதுனால அவங்களுக்கு ஸ்கேல்ப் வந்து சம்டைம்ஸ் இச்சிங் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. நான் பண்ண வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.